வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழருக்கும் வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் tamil பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் tamil மேல்தான் வீழ்வேன், தனியே நான் நின்றாலும் என் கொள்கை மாறேன் என்று தமிழர்கள் முன்னே உறுதி கொடுத்த tamil தேசிய தந்தை பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்களுடைய உறுதிமொழியின் மூலமாக நானும் உங்களுக்கு உறுதி கொடுத்து வணங்குகிறேன். உலகத்திலே வாழ்கிற மாந்தர்களிலே, மனிதர்களிலே, தேசிய இனங்களிலே சிதறி கிடந்த தேசிய இனம் யூத தேசிய இனம். உலகம் முழுதும் சிதறி கிடந்தார்கள். அவர்களுக்கென்று நிலமில்லை, சொந்த நாடு இல்லை. அவர்கள் பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் தங்களுக்கு நாடு இல்லை, நிலம் இல்லை என்கின்ற உணர்வை பரம்பரை பரம்பரையாக பயிரிட்டார்கள் நெஞ்சிலே, தங்கள் குழந்தைகளுக்கும் தங்களது சொந்தங்களுக்கும். ஒரு நாள் உணர்வு பெற்றார்கள், எப்படியாவது இந்த பூமி பந்துக்குள்ளே தனது தேசிய இனத்திற்கான ஒரு ஒரு நாட்டை, தனது தேசிய இனத்திற்கான ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டார்கள். உலகம் முழுவதும் சிதைந்து கிடந்தவர்கள், திக்காலுக்கு நூறு பேராக கிடந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைக்கு இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் நம்முடைய தமிழினம் பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆண்டோம். இது எங்கள் பூமி, இது எங்களுடைய சொத்து, நாங்கள் எல்லாம் வீர பரம்பரை, நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆட்சி செய்தவர்கள் என்று முழங்கிக் கொண்டு கூட்டமாக கும்பலாக ஒரு ஒவ்வொரு நாட்டிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கிறோம். நமது தேசிய இனம் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது. நமது தேசிய இனம் தனது சொந்த உணர்வை இழந்து, தன்னுடைய சொந்த நிலத்தை இழந்து, தனக்கான நாட்டை இழந்து, தனது வீட்டை இழந்து, தனக்கான அத்தனையும் இழந்து, கை இழந்து, கால் இழந்து, உயிரையும் இழந்து இன்றைக்கு நாடு முழுதும் பந்துகளைப் போல சிதறி தூக்கி வீச, கூடையிலிருந்து வீசப்பட்ட மல்லிகை மொட்டு போல உலகம் முழுதும் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய, தமிழனுக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய, tamil தேசிய இனத்திற்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம், தமிழனுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அவலம். இந்த அவலம் எப்படி நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது? தமிழனுக்குள் ஒற்றுமை இல்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பனிரெண்டு கோடி தமிழனை பார்த்து வெறும் ஒன்றரை கோடி சிங்களவன் பயப்படவில்லை. ஏன்? ஏனென்றால் இங்கே கூத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இங்கே கூத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேடை ஏறிகள், இங்கே கூத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேடை ஏறி இந்த மைக்கை கடித்து குதறிக்கொண்டு தங்களுடைய சொந்த லாபத்துக்காக அரசியல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய திராவிட அரசியல் அமைப்புகள், இன்றைக்கு உலகம் முழுதும் உலகம் முழுதும் இன்றைக்கு தமிழர்கள் இந்த மே பதினெட்டிலே இரண்டாயிரத்தி ஒன்பதிலே கொல்லப்பட்ட தமிழர்களை பற்றி நாம் கவலைப்படுவதை விட இன்றைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய sri lanka விலே உயிரோடு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அவல நிலையை நீங்கள் கேட்டீர்களானால் ஒரு மாதத்துக்கு நீங்கள் உண்ண மாட்டீர்கள், உறங்க மாட்டீர்கள். சிங்கள சிங்களமயமாக்குதல், பௌத்தமயமாக்குதல், ராணுவமயமாக்குதல், இந்த மூன்று நடவடிக்கைகளை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. அங்கே மாட்டிக்கொண்டு எந்த sri lanka வை விட்டு வரக்கூடாது என்று மூன்று லட்சம் தமிழர்கள் முல்லை வாய்க்காலிலே சிக்கிக் கொண்ட போது அவர்களிலே ஒருவன் கூட அந்த sri lanka வை விட்டு வெளியே சென்று விடக் கூடாது, அத்தனை பேரையும் இரவோடு இரவாக கொண்டு அழிக்க வேண்டும் என்பதற்காக சிங்கள தரப்படை ஒரு அரண், அதன் பிறகு அந்த அந்த sri lanka வினுடைய டோக்ரா கடற்படை ஒரு அரண், அதன் பிறகு மத்தியிலே சிங்கள கப்பல் படை ஒரு அரண், அதையும் தாண்டி அவர்கள் வந்து விடுவார்களோ என்ற பயத்திலே இந்தியாவினுடைய கப்பல் படை ஒரு அரண், இந்தியாவினுடைய கடலோர காவல் படை ஒரு அரண் என்று நிறுத்தி அந்த மூன்று லட்சம் தமிழர்களை தங்களால் இயன்ற அளவுக்கு உலகத்தின் கவனம் திரும்புவதற்கு முன்பால், விடிந்து உலகம் அதை விழித்து பார்ப்பதற்கு முன்பாக ஓடியவர்களையும் நின்றவர்களையும் உட்கார்ந்தவர்களையும் வயோதிகர்களையும் குழந்தைகளையும் சுத்து பொசுக்கினார்கள், உயிரோடு வைத்துக் கொண்டார்கள். ஐயோ நான் உயிரோடு இருக்கிறேனே என்று கதறும் போது அப்படியே புல்டோசரை வைத்து தள்ளி மேலே கெமிக்கலை தூவி உயிரோடு மூடினார்கள். அந்த அவலங்களை எல்லாம் விட மோசமான அவலம் இன்றைக்கு sri lanka விலே நடந்து கொண்டிருக்கிறது. ராணுவமயமாக்குதல், ஊர் முழுதும் ராணுவம், ஒவ்வொரு நானூறு மீட்டரிலும் ஒரு ஒரு முகாம், ராணுவ முகாம், ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டரிலும் ஒரு ராணுவ பெரிய முகாம் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் சோதனை. உன் சொந்த வீட்டிலே உன் மனைவி மனைவி கணவன் இழந்து கணவனை இழந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாயிரம் விதவைகள் அங்கே sri lanka வில் இருக்கிறார்கள். அந்த சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் விதவைகளும் ஒவ்வொரு இரவும் தொந்தரவு செய்யப்படுகிறார்கள். அந்த தங்கைகள் அந்த குழந்தைகளோடு நிம்மதியாக உறங்க முடியவில்லை. ராணுவம் உன் வீட்டு கதவை எந்த நேரத்திலும் தட்டும். ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம், ஒரு ஜனநாயகம் சரியாக இருக்கிறது. இந்தியாவிலே கூட சொன்னார் காந்தி, என்றைக்கு ஒரு பெண் நள்ளிரவிலே எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் நடந்து செல்கிறாளோ அன்றைக்கு தான் இந்த நாடு சுதந்திரமாக இயங்குகிறது என்று அர்த்தம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இலங்கையிலே இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய ரத்தங்கள், நம்முடைய தொப்பில் கொடி உறவுகள் எல்லாம் இரவிலே உறங்க முடியவில்லை. எந்த நேரம் வந்து எந்த சிங்கள வெறி நாய் அவளை தட்டி எழுப்புமோ, தன் குழந்தைகளுக்கு கண் முன்னால் எழுந்து உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தன் குழந்தைக்கு முன்னால் அவன் என்ன கொடுமைகளை செய்ய போகிறானோ என்று பதட்டத்தோடு அங்கே ராணுவமயமாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது.
அடுத்தது சிங்களமயமாக்கல். சிந்தன சிங்களமயமாக்கல் என்பது இன்றைக்கு திரிகோணமலையிலே தொடங்கி முல்லைத்தீவு வரை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பங்களை குடியேற்றி விட்டார்கள். அங்கே வீடுகளிலே இருக்கக்கூடிய தமிழர்களை அடித்து விரட்டிவிட்டு மொத்த சிங்களர்களையும் கட்டாயப்படுத்தி நம்முடைய tamil சொந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எந்த நிலத்தை ஈழம் என்று சொல்லுகிறீர்களோ, எந்த நிலத்தை என் வீர பரம்பரை ஆண்டது என்று நாம் கருதுகிறோமோ அந்த நிலம் இன்றைக்கு சிங்களர்களுடைய குடியேற்ற பகுதியாக மாறிவிட்டது. இன்றைக்கு நீங்கள் சர்வதேச அமைப்புகளுக்கெல்லாம் நாம் அழுத்தம் கொடுத்து அங்கே பொதுசன வாக்கெடுப்பு நிகழ்த்த வேண்டும் என்றாலும் கூட இன்றைக்கு சிங்களவர்கள் தமிழர்களைப் போல உருமாறி தமிழர்களாக tamil நிலங்களை, தமிழுடைய சொந்தங்களுடைய வீடுகளை, அவர்களுடைய பொருட்களை எல்லாவற்றையும் வலுக்கட்டாயமாக அடித்தவர்களை வெளியேற்றிவிட்டு, ஒரு நண்பன், என்னுடைய நண்பன் அங்கே டீ கடை நடத்தி கொண்டிருக்கிறான். போரிலே எல்லோரும் இழந்து விட்டார்கள். தன்னுடைய தங்கை, தன்னுடைய தங்கையின் கணவன் வீரமரணம் எய்து விட்டான். புலி அமைப்பிலே இருந்து இந்த நாட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்து விட்டான். அங்கே ஒரு டீ கடை நடத்தி கொண்டிருக்கிறான். ஒரு சிங்களவன் அந்த அவர்களை குடும்பத்தோடு அடித்து விரட்டிவிட்டு அந்த கடையை அவன் ஆக்கிரமிக்கிறான். அந்த அளவிற்கு அங்கே சிங்களமயமாதல் மிக கொடூரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இன்னலுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய tamil சொந்தங்கள். அடுத்தது பௌத்தமயமாதல் மிக கொடூரமானது இதுதான். இங்க sri lanka விலே இருக்கின்ற நம்முடைய tamil கடவுள்களை எல்லாம், கோயில்களை எல்லாம் வேண்டுமென்றே அழித்துவிட்டு எல்லா இடங்களிலும் பௌத்த விக்கிரகங்களை நடுகிறார்கள். பூமியை தோண்டி ஆழம் முப்பது அடி, முன்னூறு அடி, இருநூறு அடி என்று குழிகளை தோண்டி அந்த குழிகளுக்குள்ளே பௌத்த விக்கிரகங்களை எல்லாம் மூடி வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள். அகழ்வாராய்ச்சி செய்து பிற்காலத்திலே நிரூபிக்கப் போகிறார்களாம். இதையெல்லாம் பௌத்தர்கள் ஆண்ட இடம், இங்கே எல்லாம் வாழ்ந்தவர்கள் எல்லாம் சிங்களர்கள், நீங்கள் தான் எங்களை வெளியேற்றினீர்கள் என்று அவர்களை அங்கே அங்கே கொடிநாட்டப் போகிறார்களாம். அந்த இடங்களை எல்லாம் என்று தமிழன் இன்னைக்கு tamil ஈழம் என்று சொல்லுகின்ற இடங்களை எல்லாம் பௌத்த சிங்களம் ஆண்ட இடம், பௌத்த சிங்களத்திற்கு சொந்தமான இடம் என்று வலியுறுத்த போகிறார்களாம். இந்த மூன்று விஷயங்களில் இருந்தும் அந்த மக்களை நாம் இன்றைக்கு காப்பாற்ற வேண்டும். தோழர் வேலுமணி ஐயா சொன்னது போல மெழுகுவர்த்தி ஏந்துவதோ, அடையாள போராட்டம், அடையாள உண்ணாவிரதம் இருப்பதோ, வெறும் ஈழ பிரச்சனையை அரசியலாக்கி தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்கும் தன்னுடைய செல்வாக்கை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதற்கும் போராட்டங்களை தயவு செய்து நடத்தாதீர்கள் நடத்தாதீர்கள். இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நிறுத்திக் கொள்ளுங்கள். அங்கே உயிரோடு செத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழனை காப்பாற்ற, அந்த சிங்களமயமாதலை தடுத்து நிறுத்த, அவர்களுடைய அந்த அந்த ராணுவமயமாதலை தடுத்து நிறுத்த, அந்த பௌத்த மயமாதலை தவிர்த்து தடுத்து நிறுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான போராட்டம் உங்களிடம் இருந்தால் மக்களிடம் வாருங்கள், மக்களை ஒன்று திரட்டுங்கள், மக்களிடம் வந்து நின்று அந்த போராட்டத்தை அறிவியுங்கள். அதற்காக நாம் ஒன்றிணைவோம், அதற்காக நாம் போராடுவோம், அதற்காக மட்டும்தான் நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.